om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய கஷ்ட காலத்தை எல்லாம் முடிச்சு வச்சு உனக்கான நல்ல காலத்தை தொடங்கி வைப்பதற்காக தான் இப்போது இந்த அதிர்ஷ்ட எண்ணை தொட சொன்னேன். நீயும் யோசிக்காம நான் உனக்கு நல்லது செய்வேன்ற நம்பிக்கையோடு தொட்டு விட்டாய் அல்லவா? இந்த நிமிஷத்துல இருந்தே இனி உனக்கான நல்ல நேரம் ஆரம்பிச்சிடுச்சு. உனக்காகவே உன் வாழ்க்கையில எல்லா வேலைகளையும் நான் சிறப்பா செஞ்சு முடிச்சு தர்றேன். இது வரைக்கும் உன் வாழ்க்கை எப்படி வேணா இருந்திருக்கலாம். கஷ்டமும் கவலையும் பிரச்சனைகளும் உன்னை சூழ்ந்து ஆட்கொண்டு உன் கூடவே இருந்து உன்னை பாடா படுத்திருக்கலாம். ஆனா இப்போது இந்த அதிர்ஷ்ட எண்ணை தொட்டதின் பலனாக எல்லாவற்றையும் நான் மாத்தி காட்டுவேன். இனி ஒருபோதும் நீ எதற்காகவும் வருந்தாதே. உன் அப்பன் murugan என்னை நேசிக்கக்கூடிய என் அன்பு பிள்ளையான உனக்கு செய்யாம வேறு யாருக்கு செய்ய போறேன்? மனசளவுல என்னை முழுசா நேசிக்கக்கூடிய என் செல்ல பிள்ளையான உனக்கு நீ கேட்டதை விட எல்லாத்தையும் சிறப்பா செஞ்சு தரப்போறேன். ஒரு நாளும் உன் வாழ்க்கையில நீ தோக்கவும் மாட்ட, நீ தோத்து போகும்படி நானும் விட்டு வைக்கவும் மாட்டேன். உன்னை வழிநடத்தி எல்லா விதத்திலும் உனக்கு வெற்றியை தருவதற்கு உன் அப்பன் murugan தயாராயிட்டேன். என்னை நம்பி வாழும் உன் வாழ்வில் எல்லாவற்றையும் நல்லதாக நடத்தி முடிக்கிறேன். என்னை மீறி இங்கு யாரும் எதுவும் செய்ய முடியாது. எப்போதும் நான் உனக்கான நல்லதை மட்டுமே செய்யத்தான் கடமைப்பட்டுள்ளவனாக, அதற்கான வேலைகளை செய்து கொண்டிருப்பவனாக இருக்கேன். எப்போ உன் மனசு உடைஞ்சு போனாலும், நீ கவலைப்பட்டாலும் கஷ்டப்பட்டாலும் உடனே உன் கண்ணு முன்னால வந்து ஏதாவது ஒரு மனித ரூபத்தில் வந்து உன்கிட்ட பேசி நான் உனக்கு தரிசனத்தை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். கூடிய சீக்கிரம் அதற்கான முழு பலனையும் நீ பெறப்போற. அதாவது இத்தனை நாட்களாக நீ விரும்பாத விஷயமே உன் வாழ்க்கையில நடந்ததெல்லாம் முடிஞ்சு போய் இப்போது நீ விரும்பின விஷயம், நீ ஆசைப்பட்ட விஷயம் உன் வாழ்வில் நடக்க போகுது. நீ என்னிடம் கேட்டதையெல்லாம் உன் கைகள்ல கொடுக்க வந்திருக்கேன். வெற்றிவேல் murugan உன் பக்கம் உனக்கு துணையா, உனக்கு ஆதரவா நிற்கும் போது நீ ஒருபோதும் கலங்காதே. கண்டிப்பா கூடிய சீக்கிரமே உன் வாழ்க்கையை நான் மாத்திருவேன். நீ ஒவ்வொரு முறை தடுமாறி விழுகும் போதும் உன்னை தூக்கி முன்னேற்ற பாதைக்கு அழைச்சிட்டு போறது நான் தான். இனிமே எந்த துன்பத்தையும் நினைச்சு நீ வருத்தப்படாத. எல்லாமே நன்மையாக உன்னை தேடி வரும். வாழ்க்கையில வளர்ச்சியை நோக்கி நீ முன்னேறணுன்றதுக்காக தான் நான் உனக்கு பல வேலைகளை தெரிஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நீ எங்க இருக்கணும், எங்க போகணும், என்னென்ன செய்யணும்னு நான் செய்வதையெல்லாம் நீ புரிந்து கொண்டு அமைதியாக உன் வாழ்க்கையில் பயணிப்பதுதான் உனக்கு நல்லது என் செல்வமே.
உன் கூட உன் அப்பன் murugan நான் இருப்பது உனக்கு போதாதா? என்ன நம்பு, உன் வாழ்க்கை முழுவதும் உனக்கு வழித்துணையாக நான் இருக்கும்போது இப்போது நீ சந்திக்கிற எல்லா கஷ்டமும் பாதி வழியிலேயே உன்னை விட்டு விலகி போயிடும். அது மட்டும் இல்லாம நீ உன் வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கும் முன்னேறி போவாய். எல்லாமே சரியாயிடும் நீ எந்த அளவுக்கு நம்புறியோ அந்த அளவுக்கு எல்லா விஷயங்களும் நல்லபடியாய் நடந்து முடியும். உன்னை சுத்தி இருக்கிறவங்க என்ன பேசுறாங்கன்னு பார்க்காத. நீ உயர்நிலையை அடைவதற்காக எதையும் கண்டுக்காம யார் வார்த்தைகளையும் கேட்காம நேர்மையோடும் தன்னம்பிக்கையோடும் முயற்சி செஞ்சு போய்கிட்டே இரு. நீ நினைத்ததையெல்லாம் உன் வாழ்வில் நல்லபடியாக நான் நடத்தி முடிப்பேன். எப்பவுமே மனசுல எது நடந்தாலும் நடக்கட்டும், வர்றது வரட்டும், போவது போகட்டும்னு அதை முழு மனதோடு ஏற்றுக்கொள்ள தயாராகு. உன்னை விழ வைத்தவர்கள் முன்பாகவே எழுந்து நிற்க வைப்பேன். உன்னை அழ வைத்தவர்கள் முன்பாகவே வாழ வைப்பேன். இப்போதைக்கு நீ என்னை கண்டுக்காம கண்டதை நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறதாலதான் உன் வாழ்க்கை நிம்மதியற்றதாக இருக்கு. என்னை நம்பி ஓடிவா. உன் கஷ்ட காலங்களையும் கவலை காலத்தையும் முடிச்சு வச்சு எல்லாமே உனக்கு இஷ்டகாலமாக ஆகும்படி நான் செஞ்சிடறேன் என் செல்வமே. இந்த 7 8 6ங்கிற என்னுடைய அற்புதமும் அதிசயமும் உனக்கு புரியாது. ஆனா கூடிய சீக்கிரம் அது உன் வாழ்க்கையை மாத்தும் போது அதன் சக்தியை நீயே புரிந்து கொள்வாய். என் பரிபூரண ஆசீர்வாதம் பெற்ற என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கை இனி மகிழ்ச்சியா இருக்கணுன்றதுக்காக தான் உனக்கான வாழ்க்கையை ஒளிமயமாக மாத்தி தர வந்திருக்கேன். வாழ்க்கை இவ்வளவு போராட்டமா இருக்கேன்னு நினைச்சு கவலைப்படாத. கூடிய சீக்கிரம் உன் நிலைமை மாறும். என் மேல நம்பிக்கை வச்சிருக்கிற உனக்கு எல்லாவற்றையும் நல்லபடியாக நான் நடத்தி முடிப்பேன். எப்பவுமே கோபம் வரும்போது பேசாம அமைதியா இருந்து விடு. சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கும்போது யாருக்கும் எதையும் எடுத்து கொடுத்துறாத. துன்பத்தில் இருக்கும்போது இவங்க தப்பானவங்க, இவங்க நமக்கு இப்படி செஞ்சுட்டாங்கன்னு நீ யாரையும் தப்பாக எடை போடாதே. தவறு செஞ்சிட்டீனா அதை ஒத்துக்கக்கூடிய மனப்பான்மையோட இரு. யாருக்காவது நல்லது செய்யும் போதும் உதவி செய்யும் போதும் அதை பெருமைக்காக சொல்லி காட்டாதே. இன்பத்தில் இருக்கும்போது யாரையும் கேலி பண்ணி சிரிப்பதோ ஏமாற்றி சிரிப்பதோ கூடாது. அதே போல ஆத்திரத்துல இருக்கும்போது அவசரப்பட்டு முடிவெடுக்க கூடாது என் செல்வமே. உன்னை படைச்ச இறைவன் நானே உன் கூட இருக்கும்போது வேறு யார் உன் துணைக்கு வரணும்னு எதிர்பார்க்கிற? உன்னை சுத்தி இருக்கிறவங்க யார் என்ன சொன்னாலும் பேசினாலும் எதை நினைச்சும் நீ கவலைப்பட வேணாம். நீ உயர்நிலையை அடைவதற்காக நேர்மையோடும் தன்னம்பிக்கையோடும் முயற்சி செய்யும் போது நிச்சயமாக நீ நினைத்தது நடந்தே தீரும். உன்னுடைய எல்லா முயற்சிகளும் அதற்கான உழைப்பும் எனக்கு நல்லா தெரியும். நீ செஞ்ச முயற்சிக்கும் உன்னுடைய கஷ்டத்துக்கும் உழைப்புக்குமான பலனை தான் இப்போ உன் கைகள்ல கொடுக்க வந்திருக்கேன். யாரும் அவ்வளவு சுலபமாக உனக்கு நடக்க வேண்டிய நல்லதை தட்டி பறிக்கவோ அல்லது தட்டி விடவோ முடியாது. கண்டிப்பா நான் கொடுக்கணும்னு நினைச்சத உன் கைகளில் கொடுத்தே தீருவேன் என் செல்வமே.
என்னையே அடிக்கடி மனசுல நினைச்சு முருகா முருகான்னு சொல்லக்கூடிய உனக்கு என் அருள் முழுவதையும் பெறுவதற்கான நேரம் வந்துருச்சு. நீ ஏமாளியா இருக்குன்னு நினைச்சு எல்லாரும் உன்னை ஈஸியா சுலபமா ஏமாத்திரலான்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ஆனா நீ இரக்கப்படுற மனிதாபிமானத்தோட நடந்துக்கிறியே தவிர நீ ஒருபோதும் ஏமாளி கிடையாதுன்றத உன்னை சுத்தி உள்ளவங்களுக்கு நான் உணர்த்த போகிறேன். உன்னை ஏமாத்திட்டு அவங்க ஜெயிச்சிடலாம் நினைச்சதையெல்லாம் முடிவுக்கு கொண்டு வந்து உன்னை வாழ வைப்பேன், ஜெயிக்க வைப்பேன். உன் வாழ்க்கை சூழ்நிலைகள் எவ்வளவு கடினமானதாக இருந்தாலும் நீ சோர்ந்து போகாதே. உன்னுடைய புண்ணிய கணக்கு சரியா இருக்கிறதாலதான் உனக்கு உதவி செய்ய நான் வந்திருக்கேன். கண்டிப்பா எந்த குறையும் இல்லாம எல்லாவற்றையும் நிறைவானதாக உன் கைகளை ஒப்படைப்பேன். நீ இழந்ததெல்லாம் ஏன் இப்படி ஆச்சு, எதுக்கு இப்படி ஆச்சுன்னு நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காத. நீ இழந்தது உன் நன்மைக்காக நலனுக்காக தான் நடந்ததுங்கிறத புரிஞ்சுக்கோ. என் ஆசீர்வாதங்கள் எப்போதும் உனக்கு துணை நிற்கும். நீ எதிர்பார்த்த ஆரோக்கியமும் நிம்மதியும் செல்வமும் நல்ல உறவுகளும் கூட உன்னை தேடி வருவாங்க. உன்னை ஆட்கொள்பவனாகவும் உன்னை ஆட்டுவிப்பவனாகவும் இந்த murugan நான் இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்படாத. அளவுக்கு மீறி நீ பொறுமையா இருந்தீனா அது கூட சில சமயங்கள்ல மடத்தனம் ஆயிடுது. அதனால முடிஞ்ச வரைக்கும் பொறுமையாரு. முடியாத பட்சத்தில் துணிந்து எழுந்து நின்று விடு என் செல்வமே. என்னுடைய திருக்கரங்கள் எப்போதும் உன்னை கைவிடாம காப்பாத்துன்றதை புரிஞ்சுக்கோ. உன்னை சுத்தி இந்த உலகத்துல என்ன நடக்கிறதுன்னு யோசிக்கிறத விட்டுட்டு உனக்கு என்ன வேணும்னு தீர்மானம் செய். உன் மனதில் நீ தீர்மானம் செய்து விட்டால் அதை அடைவதற்கான வழிமுறைகளை நானே உனக்கு காட்டுவேன். இந்த உலகத்துல குறைகளே இல்லாத குடும்பம் கிடையாது. சண்டையும் பிரச்சனையும் வேதனையும் வலியும் இல்லாத மனிதனும் கிடையாது. அதுக்காக எல்லாரும் எப்போதுமே சண்டை போட்டுக்கிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை. எல்லாரும் எப்போதுமே மகிழ்ச்சியாய் வாழ்வாங்கன்னு உண்மை கிடையாது. ஏன்னா மகிழ்ச்சியை மட்டுமே அனுபவிச்சு வாழ்ந்து முடிந்த மனிதன்னு இந்த உலகில் யாரும் எவரும் கிடையாது என் செல்வமே. இந்த அகில உலகத்தின் நிதர்சனம் என்னங்கிறத கூடிய சீக்கிரம் நான் உனக்கு புரிய வைக்கிறேன். நீ அழுது அழுது அரற்றிய நாட்களும் அழுது அழுது வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு தூங்காமல் இருந்த இரவுகளும் எல்லாமே இப்போது முடிய போகுது. உன்னுடைய எல்லா கஷ்டத்தையும் முடிச்சு வச்சு உன்னை வாழ்வாங்கு வாழ வைக்க போறேன். துன்பத்தில் இருக்கும் உன் வாழ்க்கையை இனி இன்பமயமாக மாத்த போறேன். உனக்கு என்ன வேணும்னாலும் என்கிட்ட வந்து கேளு. அதை எப்போது எப்படி உன் கைகளில் கொடுக்கணுமோ அப்படி கொடுத்து உன்னை நல்லபடியாக நான் வாழ வைப்பேன். உன் கஷ்டத்தை எல்லாம் என்கிட்ட சொல்லி மனசு உருகி கண் கலங்கி வேண்டி நின்ற உனக்கு அத்தனை துன்பங்களையும் துரத்தி அடிச்சு உனக்கான நல்லதை செய்ய வந்திருக்கேன். நீண்ட நாட்களாகவே நீ என்னிடம் கேட்ட விஷயங்கள் எல்லாம் இப்போது வெற்றிகரமாக உன் வாழ்வில் நடந்து முடிய போகுது. நீ கேட்ட கனவையெல்லாம் நனவாக்கி உன் விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றி உனக்கான நல்லதை செய்ய வந்திருக்கேன். இன்னும் கொஞ்சம் பொறுமையா இருந்தீனா உன் அப்பன் murugan உனக்கு ஒரு நல்ல வழியை காட்டுவேன் என் செல்வமே.
நீ இப்படிப்பட்டவன் என்பதை முன்கூட்டியே அறிந்திருக்கிற உன் அப்பன் murugan இப்போது உனக்கானதை உன் கைகளில் கொடுப்பதற்காக உன்னை தேடி வந்தேன். அது மட்டும் இல்லாம இறைபக்தி மார்க்கத்தில் உன்னை வழி நடத்தி உன் வாழ்க்கையை வெற்றிகரமானதாக ஆக்கி கொடுக்க போறேன். நீ மற்றவங்களை தேடி போன காலமெல்லாம் விலகி இப்போ எல்லாமும் எல்லாரும் உன்னை தேடி வரக்கூடிய காலம் வந்துருச்சு. இனிமே நீ பொறுமையாக இருந்தா மட்டும் போதும். பொறுமையா இருக்கிறவங்க எல்லாம் ஏழைகள் கோழைகள் மட்டும் நினைச்சிடாத. தண்ணீர் எப்படி தனக்குள் வைத்திருக்கும் நெருப்புக்கு பேர்தான் இங்கு மின்சாரமாக சொல்லப்படுகிறது. அதே போல ஒவ்வொரு அமைதியான பொறுமையான மனிதனும் தனக்குள்ள 1000 திறமைகளையும் 1000 விஷயங்களையும் உள்ள மறைச்சு வச்சிருப்பாங்க. நீ எப்போதும் என்ன நடந்தாலும் எதுக்கும் வருத்தப்படாத. எல்லா சூழ்நிலைகளையும் சரி செஞ்சு உன் வருத்தத்தையும் வேதனையையும் போக்கி உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுக்கிறேன். உன் உள்ளமும் இல்லமும் மகிழ்ச்சி அடையும்படி உனக்கான நேரம் வந்துடுச்சு. இனிமே உன் வாழ்க்கை எப்போதும் சந்தோஷமாகவே இருக்கும். நீ ஒருபோதும் சோர்ந்து போகாதே. உனக்கு நல்லது நடக்காம இருக்க தடைப்பட்டது ஒரு வழிதான். ஆனா இன்னும் இன்னும் சிறப்பாக நல்லது நடத்துவதற்கை ஓராயிரம் வழிகள் எனக்கு தெரியும். நீ எதிர்பார்த்த எல்லாவற்றையும் நல்லபடியாக மிகச் சிறப்பாக உன் வாழ்க்கையில நான் நடத்தி தர்றேன். நீ எப்பவும் எல்லாருக்கும் அன்பை கொடு, இல்லாட்டி ஆறுதலை கொடு. உன்னை ஒதுக்கும் இடத்திலும் வெறுக்கும் இடத்திலும், உன் வார்த்தைகள் மதிக்கப்படாத இடத்திலும், உன் செயல்கள் போலி என கூறும் இடத்திலும் நீ யாருங்கிறத யாருக்கும் நிரூபிக்க அவசியமில்லை. உன் மனசாட்சிக்கு நீ உண்மையாக அமைதியாக இருந்தாலே உன் வாழ்க்கையில நடக்க வேண்டிய விஷயங்களையெல்லாம் நான் நடத்தி கொடுத்துருவேன். நீ சுகமாக வாழும் காலத்திலேயே துக்கத்தையும் பழகி கொள்ளணும். ஏன்னா மனிதனுடைய வாழ்க்கையில வாழ்வும் தாழ்வும் மாறி மாறி வரதான் செய்யும். நீயும் எப்போதுமே வாழ்வையே பெருசா நினைச்சு ஏங்காம, தாழ்வையே பெருசா நினைச்சு கவலைப்படாம அனைத்தையும் எதிர்கொண்டு சமாளிச்சு ஏத்துக்க பழகிக்கிட்டினா எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி முடிப்பேன். நீ எப்போ யாருக்கிட்ட பேசினாலும் நீ பேசுறத அவங்க என்ன அர்த்தத்துல புரிஞ்சுக்கிறாங்கன்றத கவனிச்சு பேசினாலே உன் வாழ்வில் எந்த பிரச்சனையும் வராம நீ நிம்மதியாக வாழ முடியும். உன் விதி என்னதான் உன்னை கஷ்டப்படுத்தினாலும், வலியையும் வேதனையும் துக்கத்தையும் பிரிவையும் இழப்பையும் உனக்கு கொடுத்தாலும் அது எல்லாத்தையும் தாண்டி உன்னை வெற்றிகரமாக வாழ வைக்க உன் அப்பன் murugan இருக்கிறேங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அமைதியாக இரு. கூடிய விரைவில் எல்லாமே சரியாகி உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழுவாய் என் செல்வமே.